இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் 39 வசனம் 12. கர்த்தாவே, என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவி கொடும், என் கண்ணீருக்கு மௌனமாயிராதேயும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய கண்ணீரின் ஜெபத்திற்கு அதிக வலிமை உண்டு. வேதத்துல எத்தனையோ தேவ பிள்ளைகள் கண்ணீரோடு தேவ சமூகத்துல ஜெபித்த ஜெபங்களுக்கெல்லாம் ஆண்டவரிடமிருந்து உடனடி பதில் கிடைத்திருக்கிறது. பிரியமானவர்களே, கொல்லன் ஒருவன் ரொம்ப வைராக்கியமா என்கிட்ட எந்த கிறிஸ்தவர்களா இருந்தாலும் வந்து இயேசுவை பற்றி சொன்னால் அவர்கள் வாயடைத்து போகும்படியாக நான் மறுபடியும் அவர்களை திட்டி பேசிடுவேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டு கொண்டிருந்தானாம். ஒருத்தர் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அந்த கொல்லன் கிட்ட போய் பேச முடியாத அளவிற்கு துணிகரமாய் கடின இருதயத்தோடு அந்த மனிதர் காணப்பட்டாராம். இதை கேள்விப்பட்ட அந்த ஊரிலிருந்த வயது முதிர்ந்த போதகர் ஒருவர் எப்படியாவது இந்த கொல்லன் இயேசுவை அறிய வேண்டும் என்று சொல்லி அந்த வயது முதிர்ந்த போதகரும் அவங்களது மனைவியும் கண்ணீரோடு இரவெல்லாம் ஜெபித்து அதிகாலை 3 மணி வரைக்கும் அந்த கொல்லனுக்காக மாத்திரம் ஜெபித்தார்களாம். இப்படி ஜெபம் பண்ணிவிட்டு அந்த கொல்லனை சந்திக்கும்படியாக கடந்து போயிருக்கிறார் அந்த போதகர். கடந்து போய் அவர் சொன்ன காரியம், உனக்காக நானும் என்னுடைய மனைவியும் இரவெல்லாம் ஜெபித்தோம், அதிகாலை 3 மணி வரைக்கும் ஜெபித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பித்தாராம். அவரால் அடுத்த வார்த்தைகள் பேச முடியாத அளவிற்கு அவர் அழ ஆரம்பித்தாராம். அழுது கொண்டு வீட்டுக்கு வந்து விட்டாங்களாம். மனைவி ரொம்ப எதிர்பார்ப்போடு இந்த கொல்லன் என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னாரு, நான் ஏன் அழுதுனே தெரியல, நான் பேசி கொண்டிருக்கும் போதே என்னால் அடுத்த வார்த்தை பேச முடியாதபடி அழுது விட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த போதகர் தன்னுடைய மனைவி கிட்ட சொன்னாங்களாம். அப்பொழுதுதான் அந்த மனைவி சொன்ன காரியம், உங்க கண்ணீர் வீணாக போகாது, நிச்சயமாய் நீங்கள் வடித்த கண்ணீர் ஆண்டவருடைய சமூகத்தில் எட்டப்பட்டிருக்கிறது, கொல்லனுக்குள்ளாக ஒரு மாற்றம் இன்றைக்கு உண்டாயிருக்கிறது அப்படின்னு சொன்னாங்களாம். பிரியமானவர்களே, அதே மாதிரி அந்த கொல்லனுக்குள்ளாக ஒரு மாற்றம் வந்தது. ஏன் இந்த வயதான போதகர் அவங்க மனைவி எனக்காக இரவெல்லாம் ஜெபிக்கணும், ஏன் அவர் என்னை பார்த்தவுடன் இப்படி அழ வேண்டும் என்று சொல்லி அவருடைய இருதயம் உடைந்து போக ஆரம்பித்ததாம். அந்த கொல்லன் போதகரை சந்திக்க வந்தார். தன்னுடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டார். ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாராம். பிரியமானவர்களே, நம்ம வடிக்கிற கண்ணீர் அது ஒரு நாளும் வீணாய் போகாது. தேவ சமூகத்தில் ஏதோ ஒரு தேவைக்காக, ஏதோ ஒரு காரியத்துக்காக, ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நீங்களும் கண்ணீரோடு தேவ சமூகத்துல உங்க கண்ணீர் துளி தேவனுடைய துருத்தியில விழப்பட்டு கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். உங்க கண்ணீரின் ஜெபத்துக்கு வல்லமை இருக்கிறது. சீக்கிரத்தில் நீங்கள் அற்புதத்தை காண போகிறீர்கள். எந்த மனுஷனையும் மாற்றக்கூடிய ஒரு வல்லமை கண்ணீரின் ஜெபத்துக்கு உண்டு. ஜெபியுங்கள், தேவ சமூகத்துல அழுது ஜெபியுங்கள், போராடி ஜெபியுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். மனுஷனால் கூடாத காரியம் கூட தேவனால் கூடும். எப்பொழுது என்றால் நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபத்துக்கு நிச்சயமாக பதில் உண்டாகும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு கர்த்தர் பதிலை தருகிறவர். கண்ணீரின் ஜெபத்துக்கு நீர் மௌனமாயிருக்கிற தெய்வம் அல்ல, உடனே அற்புதத்தை செய்கிறவர். தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தை ஒரு அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். பெரிய காரியங்களை, அற்புதங்களை, அதிசயங்களை கர்த்தர் செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் நீங்கள் வடிக்கிற ஒரு துளி கண்ணீருக்கும் கர்த்தரிடத்திலிருந்து பதில் நிச்சயமாய் உங்களுக்கு உண்டு. தொடர்ந்து ஜெபியுங்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.